தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தின் பதில். தேவன் இக்கட்டில் விடுவிப்பார் என்ற தலைப்பின் கீழாக நாம் வேத தியானத்தை தியானிப்போம். பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடும் வேதத்தின் வசனங்களோடும் கூட நாம் தியானிப்போம். கிறிஸ்து நம்மை பலப்படுத்தி வழிநடத்துவாராக. ஆமீன். நாகூம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நல்லவராக இருக்கிறார் என்றும் நம்முடைய இக்கட்டு நாளில் அவர் நமக்கு அரணான கோட்டையாக இருக்கிறார் என்றும், எப்பொழுது அவர் நமக்கு அரணான கோட்டையாக இருக்கிறார்? தன்னை நம்புகிறவர்களுக்கு என்று வேதவசனம் சொல்கிறது. அவரை நாம் நம்பும்போது, விசுவாசித்து அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு ஒத்தாசை அருளுகிற தேவனாக இருக்கிறார். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான், அவன் இருந்த இடத்திலே துன்மார்க்கன் வருவான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் படும் இக்கட்டுகள், நாம் படும் அவமானங்கள், நாம் படும் வேதனைகள், பழிபாவங்கள் அனைத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். அவர் நம்மை காண்கிறார், நம்மை காக்கிறார். நம்முடைய வாழ்வில் நாம் எவ்வாறாக செயல்படுகிறோம் என்று அவர் நம்மை உற்று நோக்கி பார்க்கிற தேவனாக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு கேடகமாகவும் நான் உனக்கு அடைக்கலமாகவும் அரணான கோட்டையுமாகவும் இருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறேன் என்றும் சொல்லுகிறார். நம்முடைய இருதயத்தில் நாம் சுமக்கும் அவமானங்கள், பழிபாவங்கள், இக்கட்டான சூழ்நிலைகள் அனைத்தையும் தேவனிடம் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் அதற்கு பதில் செய்வார். வசனம் இவ்வாறாக சொல்கிறது, பழிவாங்குதல் எனக்குரியது, நான் அவற்றை பார்த்து கொள்வேன் என்று தேவன் சொல்லுகிறார். நம்முடைய அனைத்து காரியங்களையும் அவரிடம் கொடுக்கும் பொழுது அவர் நீதியின் தேவனாக இருக்கிறார். நிச்சயம் அவர் நியாயம் தீர்ப்பார். நாம் தவறு செய்திருந்தாலும் நாம் அவரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம், மன்னிப்பு கேட்போம். கர்த்தர் நமக்கு ஆலோசனை தந்து அவருடைய ஞானத்தை தந்து அவர் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார்.
நமக்கு அவர் அறிவும் புத்தியும் ஞானமும் தந்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். நாம் அவருடைய பாதப்படியில் நம்முடைய அனைத்து காரியங்களையும் ஒப்புவிக்கும் பொழுது நமக்காக யுத்தம் செய்கிற தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 143ஆம் வசனம், இக்கட்டும் நெருக்கமும் என்னை பிடித்தது, ஆனாலும் உம்முடைய கற்பனைகள் என் மனமகிழ்ச்சி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய கற்பனைகள், கட்டளைகள், அவருடைய நியாய பிரமாணங்கள், அவருடைய வேதத்தின் வார்த்தைகளை நாம் விசுவாசித்து அதை தியானித்து அதை அறிக்கை செய்து தேவனிடம் நம்முடைய காரியங்களை ஒப்புவிக்கும் பொழுது, அவருடைய கற்பனைகளில் நாம் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நிச்சயம் தேவன் வழிகாட்டுவார், நிச்சயம் தேவன் நியாயம் தீர்ப்பார், நிச்சயம் தேவன் நம்மை நிச்சயமாக உயர்த்துவார். அனைத்து விதமான இக்கட்டுகள், அவமானங்கள், பழிச்சொற்கள், இழிவான நிலைகள் அனைத்தையும் மாற்றி தேவன் நம்மை உயர்த்துவார் என்று நாம் அவரை நம்பி அவரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணிக்கும் பொழுது தேவன் நமக்கு நிச்சயம் உதவி செய்து துணை நின்று நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நமக்கு மறைவிடமாக இருக்கிறார். நம்முடைய இக்கட்டுகளை விலக்கி காத்து அவருடைய இரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறார் என்று வேதத்தின் வசனம் சொல்கிறது. அவர் நமக்கு உதவி செய்து நமக்கு துணை நின்று நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். நமக்கு நேரிடுகிற அனைத்து இக்கட்டுகளிலும் இருந்து நம்மை விடுவித்து நம்மை காத்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். அவருடைய வெற்றியின் ஜெயத்தின் செய்திகள் நம்மை காத்து நம்மை பலப்படுத்துகிறது. சாட்சியின் வசனங்கள் நம்முடைய இருதயத்தை உயிர்ப்பிக்கிறது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. அவருடைய இரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. தேவன் நம்மை அனைத்து இக்கட்டுகளிலுமிருந்து விலக்கி காத்து நம்மை இரட்சிப்பார். சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நீதிமான்களாக காணப்பட நம்முடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள் அனைத்தையும் நாம் தேவனிடம் முழுமையாக அர்ப்பணித்து நாம் மனம் திரும்பும் பொழுது நீதிமானாக்கப்படுகிறோம். அவருடைய தூய இரத்தத்தினாலே நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்துகிற தேவன் அவர். அவர் நமக்கு இரட்சிப்பை அருளுகிறார். நாம் இக்கட்டில் அவரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணித்து அவரிடம் விண்ணப்பிக்கும் பொழுது அவர் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நாம் நீதிமான்களாக காணப்பட நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடுவோம், மனம் திரும்புவோம். தேவன் நமக்கு உதவ வல்லவராக இருக்கிறார். யாத்திராகமம் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் அறுத்து தீர வேண்டிய செங்கலிலே ஒன்றும் குறைக்கப்படாது என்று சொல்லப்பட்டதினாலே இஸ்ரவேல் புத்திரரின் தலைவர் தங்களுக்கு இக்கட்டு வந்தது என்று கண்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே அவர்கள் அடிமைகளாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு தகுந்த கூலி தராமல் அவர்கள் இன்னும் அதிகமாக பல வேலை சுமைகளை சுமக்கும் பொழுது தேவனை நோக்கி அவர்கள் கூப்பிடும் பொழுது தேவன் அவர்களை ரட்சிக்க, அவர்களை மீட்க மோசேயை தெரிந்தெடுத்தார் என்று நாம் வேதத்தின் மூலமாக காண்கிறோம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து, பார்வோனுடைய கையிலிருந்து அவர்களை விடுவித்து செங்கடல் நடுவாய் அவர்களை கடந்து வர செய்து அவர்களை வனாந்தர பாதைகளில் நடத்தி தேவனுடைய கரம் அவனோடு கூட இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். மோசே தேவனிடம் அனைத்தையும் முறையிட்டு தேவனுடைய ஆலோசனைகளை பெற்று தேவனுடைய வழிநடத்துதலின் பேரில் அவன் அனைத்து காரியங்களையும் செய்தான். தேவன் வாதைகளினாலே எகிப்து ஜனங்களை வாதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்விலும் பல இக்கட்டுகள் சூழ்ந்து வந்தாலும் எரிகோ மதிலும் வந்தாலும் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவருடைய இரட்சிப்பு நமக்கு இருக்கிறது என்பதை நாம் நம்புகிற பொழுது அவருடைய வார்த்தையினாலே நம்மை விடுவித்து நம்மை காக்க வல்லவராக இருக்கிறார். அனைத்து விதமான இக்கட்டு சூழ்நிலைகளிலும் நாம் அவரிடம் விண்ணப்பிக்கும் பொழுது நமக்கு ஏற்ற காலத்திலே நம்மை மீட்க நம்மை தேடி வருகிற தேவனாக இருக்கிறார். அவர் அனைத்தையும் அறிந்த தேவனாக இருக்கிறார்.
நாம் அவரிடம் நம்மை அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை வழிநடத்துவார். யோபு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் தொடங்கி 20ஆம் வசனம் வரை. இதோ, தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும். அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறவர். அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது. 6 இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது. பஞ்ச காலத்திலே அவர் உம்மை மரணத்துக்கும் யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கும் விலக்கி மீட்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோபுவின் வாழ்வில் தேவன் அனுமதித்த சோதனைகள், சிட்சைகள் அனைத்தையும் நாம் வேதத்தின் மூலமாக வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்கிறோம். தேவன் சாத்தானை யோபுவினுடைய வாழ்வில் அனுமதித்தார், சோதித்தார். ஆனாலும் யோபு தேவனை நோக்கி அமர்ந்து தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறான். முதலாவது வாதாடுகிறான், பின்பு தேவனிடம் தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறான். தான் அனைத்திலும் மண் என்றும் குப்பை என்றும் சொல்லுகிறான். நம்முடைய வாழ்வில் நாம் முழுமையாக தேவனிடம் நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் நம்மை தண்டிக்கிறார் என்றால் நாம் பாக்கியவான்கள் என்று வேதத்தின் வசனம் சொல்கிறது. அவர் நம்மை சிட்சித்து உயர்த்தவே, சோதித்து உயர்த்தவே அவர் நம்மை தண்டிக்கிறார். அவர் நம்முடைய காயங்களை கட்டுகிறார். அவர் நம்மை அடித்தாலும் அவருடைய கை அணைக்கிற கையாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் நம்முடைய அனைத்து காரியங்களையும் தேவனிடம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபங்களாக, விண்ணப்பங்களாக அவரிடம் நம்முடைய பாரங்கள் அனைத்தையும் வைக்கும் பொழுது தேவன் அனைத்திலுமிருந்து நமக்கு விடுதலை தருகிற தேவனாக இருக்கிறார். நாம் அவரை முழுமையாக பற்றி கொள்வோம். அனைத்து கவலைகளையும் பாரங்களையும் கஷ்டங்களையும் இக்கட்டான சூழ்நிலையிலையும் வனாந்தர பாதைகளிலும் நம்முடைய குடும்பமோ நம்முடைய தொழில் காரியங்களோ நம்மை சூழ்ந்து இருக்கும் அனைத்து விதமான எதிரடையான காரியங்கள் அனைத்தையும் நாம் தேவனிடம் ஒப்புவிப்போம். தேவன் நமக்கு ஆலோசனை தந்து நம்மை வழிநடத்துவார். அவருடைய கரத்தின் கிரியைகள் நம்மை நெகிழ விடாது. கர்த்தர் நமக்காக யாவையும் செய்கிற தேவன். கர்த்தர் நமக்காக காரியங்களை மாறுதலாக முடியச் செய்கிற தேவன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நாம் விசுவாசிப்போம்.
தேவன் நம்முடைய சத்துருக்கள் நம் கண் காணும்படியாக அவர்களுக்கு நியாயம் தீர்ப்பார். அவருடைய பரிசுத்த கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அவருடைய கூப்பிடுதல், அவருடைய வார்த்தை, அவருடைய கற்பனைகள், கட்டளைகள், ஆலோசனைகள் அனைத்தையும் நாம் அவருடைய பாதப்படியிலிருந்து பெற்றுக்கொள்வோம். அதை நாம் முழுமையாக கடைபிடிப்போம், அதை பின்பற்றுவோம். அவருடைய வார்த்தை, அவருடைய கிரியை நம்முடைய ஆத்மாவையும் இருதயத்தையும் உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறதே. அவரிடம் நாம் முழுமையாக அர்ப்பணிப்போம். இந்த உலகத்தில் நம்முடைய பாவங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள் அனைத்திலும் நின்று நம்மை மீட்க தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்தாரே. அவர் நம்முடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதலுக்காக சிலுவையில் பாடுகளை ஏற்று நம்மை பரிசுத்தவான்களாக மாற்ற தம்முடைய விலையேற பெற்ற தூய இரத்தத்தை நமக்காக முழுமையாக சிந்தி அனைத்து விதமான அவமானங்கள், ஏளனங்கள், பழிச்சொற்கள் அனைத்தையும் சகித்தார் என்று நாம் பார்க்கிறோம். இயேசுவை போல நாமும் முழுமையாக நம்மை அவருடைய சிலுவையிலே நம்மை மரித்தவர்களாகவும் அறைந்தவர்களாகவும் நாம் காணப்படும் பொழுது, அவருடைய ஜீவன் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது, அவர் எனக்குள்ளாக இருக்கிறார், என்னோடு அவருடைய ஜீவன் இருக்கிறது, அவரே எனக்குள்ளாக ஜீவிக்கிறார் என்று நாம் சொல்வோமாகில், அவரை நாம் விசுவாசிப்போமாகில், நாம் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவர்களாக நம்முடைய வாழ்வில் நாம் காணும் அனைத்து விதமான இக்கட்டுகள், சூழ்நிலைகள், பிரச்சனைகள் அனைத்திலும் நம்மை விடுவித்து இந்த உலக வாழ்க்கையில் நாம் இன்றும் நிலையாக நிற்பதற்கும் தைரியத்தோடு நாம் வாழ்வதற்கும் இயேசு கிறிஸ்து நமக்கு பலன் தந்து நம்மை வழிநடத்துகிறார். அவருடைய தெய்வ சமாதானம் நமக்குள்ளாக இருக்கிறது. அவர் சம்பூர்ணமாய் நம்மை ஆசிர்வதிப்பார். நம்முடைய குறைவுகள் அனைத்தையும் நிறைவாக மாற்றுவார். இக்கட்டிலே ஆபத்திலே அவரே நமக்கு அனுகூலமான துணையுமாக இருந்து
நம்மை காத்து வழி நடத்துவார். சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது: தேவன் நமக்கு அடைக்கலமும் பலமும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமாக இருக்கிறார். நம்முடைய இக்கட்டுகள் அனைத்திலும் இருந்து நம்மை இரட்சிப்பார். அவருடைய பாதத்தில் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். அவருடைய வார்த்தையை பற்றி கொள்வோம். அவர் நம்மை நிச்சயம் உயர்த்தி நம்மை பலப்படுத்துவார். இக்கட்டிலிருந்து விடுவிப்பார். ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன்.